அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மனம் தனில் பக்தியுடன் அணிவோம் மாலை, மந்திரம் தனை ஓதி பணிவோம் தாளை. மனம் தனில் பக்தியுடன் அணிவோம் மாலை, மந்திரம் தனை ஓதி பணிவோம் தாளை. தினமுந்தன் திருப்புகழை மீட்டிடுவோமே, தினமுந்தன் திருப்புகழை மீட்டிடுவோமே. நெய் தீபமேற்றி மங்களாரத்தி காட்டிடுவோமே, நெய் தீபமேற்றி மங்களாரத்தி காட்டிடுவோமே. மனந்தனில் பக்தியுடன் அணிவோம் மாலை, மந்திரம் தனை ஓதி பணிவோம் தாளை. இனி என் உனக்கு தேங்காயில் நெய்யை ஊற்றி அடைப்போம், இனி என் உனக்கு தேங்காயில் நெய்யை ஊற்றி அடைப்போம். இருமுடியை தலையினிலே எடுத்துக்கொண்டு நடப்போம், இருமுடியை தலையினிலே எடுத்துக்கொண்டு நடப்போம். புனித பம்பை நதியினிலே மூழ்கியுமே குளிப்போம், புனித பம்பை நதியினிலே மூழ்கியுமே குளிப்போம். மீண்டும் புறப்பட்டு சபரிமலையை நோக்கி பயணிப்போம், மீண்டும் புறப்பட்டு சபரிமலையை நோக்கி பயணிப்போம். மீண்டும் புறப்பட்டு சபரிமலையை நோக்கி பயணிப்போம். மனம் தனில் பக்தியுடன் அணிவோம் மாலை, மந்திரம் தனை ஓதி பணிவோம் தாளை. 18 படியேறி அடைந்தோம் சரணாகதி, பந்தளனின் பாலன் உன்னால் குவிந்திடுவேன் நவநிதி. 18 படியேறி அடைந்தோம் சரணாகதி, பந்தளனின் பாலன் முன்னால் குவிந்திடுமே நவநிதி. மதியது முதிர்ந்து உன்னால் மாறும் எங்கள் தலைவிதி, மதியது முதிர்ந்து உன்னால் மாறும் எங்கள் தலைவிதி. உன் மகர ஜோதி கண்டோம் நெஞ்சில் கொண்டோம் யாம் நிம்மதி, உன் மகர ஜோதி கண்டோம் நெஞ்சில் கொண்டோம் யாம் நிம்மதி. மனந்தனில் பக்தியுடன் அணிவோம் மாலை, மந்திரம் தனை ஓதி பணிவோம் தாளை. தினமுந்தன் திருப்புகழை மீட்டிடுவோமே, நெய் தீபமேற்றி மங்களாரத்தி காட்டிடுவோமே. மனந்தனில் பக்தியுடன் அணிவோம் மாலை, மந்திரம் தனை ஓதி பணிவோம் தாளை. நன்றி, வணக்கம்.